பத்தாம் நம்பர், பத்தொன்பதாம் நம்பர், இருபத்தெட்டாம் நம்பர். என்ன சொல்ல போகிறேன், இந்த நம்பர் கொண்டவங்களுக்கு வந்துட்டு எந்த நம்பர் சாரி எந்த பொருளை வாங்கினாலும், உதாரணத்துக்கு உதாரணம் சொல்லி சொல்கிறேன், வாகனம் வாங்குறீங்க, அது டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும், புது வாகனம் தான் வாங்கணும். நீங்கள் புது வண்டி தான் நீங்கள் வாங்கணும். இல்லைங்க என்கிட்ட காசு கம்மியாக இருக்குது, செகண்ட் ஹேண்டு வேலை செய்யாது. வேலை செய்யாதுன்னா எப்படிங்க? அது எங்களுக்கு அர்த்தம் புரியலையே. நீங்கள் உங்கள்கிட்ட விற்கிறான் பாருங்கள், விற்கிறவங்ககிட்ட செகண்ட் ஹேண்ட் வண்டி பற்றி பேசுகிறேன், அங்கே வண்டி ஓடும், நல்லாயிருக்கும். அதே வண்டி உங்கள் உங்ககிட்ட வந்துடுச்சுனாக்கா ஓடாது. என்னங்க ஓடுற வண்டி ஓடாது சொல்கிறீங்க, செஞ்சு பாருங்கள். நீங்கள் திருப்பி எப்போ அவங்ககிட்ட வாங்கினதுலேருந்து வண்டி ஓடலை, அவங்ககிட்ட கொடுங்க, அவங்க ஓட்டி காட்டும் ஓடும். அப்புறமா இல்லைனாக்கா இல்லைங்க நீங்கள் ஓடாதுன்னு சொல்கிறீங்க, என்கிட்ட வந்துச்சு ஓடிச்சிங்க.